ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறையில இரண்டாம் பகுதி பார்த்துட்டு வரோம். thiru shivapuram முதல் பகுதி பார்த்தோம். இது இரண்டாவது பகுதி தொண்ணூத்தி ஐந்துல ரெண்டு. thiru shivapuram. இன்குரலிசை கெழும் யாழ் முரல தன் கரம் மருவிய சதுரன் நகர் பொன்கரை பொறு பழம் காவேரியின் தென்கரை மருவிய சிவபுரமே. இசை யாழெழுப்ப தன் கரத்தினை பதித்துள்ள பொருளாகிய இறைவனின் நகரமானது காவேரியின் தென்கரையில் உள்ள சிவபுரமே ஆகும். அன்றாட காலனை பாலனுக்காய் பொன்றிட உதை செய்த புனிதன் நகர் வென்றி கொல்லையிரு வெண்பன்றி முன்னால் சென்றடி வீழ்த்தரு சிவபுரமே. மார்க்கண்டேயனுக்காக காலனை உதைத்த புனிதரின் நகர் திருமால் பன்றியாக உருவெடுத்து ஈசனை வணங்கியது திருசிவபுரமாகும். மலைமகள் மருகிட மதக்கரியை கொலைமல்கு உரி செய்த புழநகர் அலைமல்கும் அரிலியன் தனையலே சிலைமல்கு மதிலணி சிவபுரமே. உமை அஞ்சும்படி யானையை கொன்று அதன் தோலை உரித்த அழகன் விளங்கும் நகர் அரிசில் ஆற்றை அடுத்த மதில்கள் சூழ்ந்த சிவபுரமே ஆகும். மண் புனலோடு மாருதமும் விண் புனை மருவிய விகர்த்தன் நகர் பண்புனை குழல் வழி வண்டு கெண்டி செண்பக மலர் பொழில் சிவபுரமே. பஞ்சபூதமாக விளங்கும் எம்பிரான் விளங்கும் நகரமானது பன்னிசை போல் குரல் எழுப்பும் விண்கள் சூழ்ந்த செண்பக மலர் சோலையுடைய சிவபுரமே ஆகும். வீறு நன்குடையவள் மேனி பாகம் கூறு நன்குடையவன் குளிர் நகர்தான் நாறு நன் புறவிரி வண்டு கிண்டி தேறலுண் தெழுதரும் சிவபுரமே. உமையை ஒரு பாகமாக கொண்ட மங்கை பங்கானாக காட்சி தரும் இறைவன் தன்மை பொருந்திய ஊர் குரவ மலரில் வண்டுகள் பதித்து தேன் குடித்து மகிழும் சிவபுரமாகும். மாரெதிர் வருதிரி புறமெரித்து நீரது வாக்கிய நிமலன் நகர் நாருடைய நடுபவர் உழவரோடு சேருடை வயலணி சிவபுரமே. திரிபுர அரக்கர்களையும் அவர்கள் புறத்தே எரித்து சாம்பலாக்கிய நிமலனின் நகர் உழல்கள் சேறு கொண்டு உழைக்கும் வயல்கள் சூழ்ந்த சிவபுரமே ஆகும்.
ஆவிலை அமர்ந்தவன் அரியவையோடு மேவி நன்கிருந்தோர் வியநகர்த்தான் பூவின் வண்டமர் தரு பொய்கையனை சேவல் தன்பெடை புல்கு சிவபுரமே. பஞ்ச கவ்வியத்தோடு செய்யும் பூசனையை ஏற்று உமையோடு விளங்கி வரும் நகரானது மலரில் தேன் பருகும் வண்டானது திரியும் பொய்கையும் அன்ன சேவல் பெட்டையோடு மகிழ்ந்திருக்கும் தன்மை கொண்டது சிவபுரமே ஆகும். எழில் மலையெடுத்தவள் விரவண்ணென்று முழு வலியடக்கி முதல்வன் நகர். விழவினிலெடுத்த வெண்கொடிமிடைந்த செழுமுகிலெடுக்கும் வன் சிவபுரமே. கைலை மலையை பெயர்க்க முற்பட்ட ராவணன் வலிமையை அடக்கி பரமனின் நகரானது திருவிழா காலங்களில் வெண்குடியானது மேகத்தை நெருங்க உயர்ந்து விளங்கும் நகரம் சிவபுரமே ஆகும். சங்கலவிய கையன் சதுர்முகனும் அங்கல வரி வரியவன் நகரத்தான் கங்குலும் பறவைகளும் கழுகும் தெவும் செங்கனி நுகர்தரு சிவபுரமே. திருமாலும் நான்முகனும் அளவிட அறியாதவராக விளங்கும் ஈசனின் நகரமானது கமுக மரங்களில் வாழும் பறவைகள் இரவில் கனிகளை கொண்டது சிவபுரமே ஆகும். மந்தையின் குண்டிகை மாசு தரும் மிண்டரை விளக்கிய விமலன் நகர். பண்டமர் தரும் பழும் காவேரியின் தெண்டிரை பொறுதொழு சிவபுரமே. உண்ணும் களமாக கபாலம் கொண்டு பகைவரை விலக்கிய விமலன் நகரமானது காவேரியின் நீர்வளம் சேரும் எழில் நகரம் சிவபுரம் ஆகும். சிவனுரை தரு சிவபுர நகரை கவுணியர் குலபதி காழியர்கோன் தவமல்கு தமிழிவை சொல்ல வல்லார் நவமோடு சிவகதி நண்ணுவாரே. சிவபெருமான் உறையும் சிவபுரத்தை கவுணியர் குலத்தில் வந்த காழிநகர் தலைவனின் இத்திருப்பதிகத்தை பாடுபவர்கள் சிவகதிதான் அடைவார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.